ராஜபாளையம் வியாபாரி சந்தைக்கு வந்து இதான் இன்னைக்கு பெருசா.
ஆமாண்ணே,
சரியான காளை. என்ன காரணம் காளையை கொண்டு வந்திருக்கீங்க?
காளை விற்கிறதுக்கு தான். காளை வந்து எட்டு பல்லு போட்டிருக்கு. கிரு கிரு வகையோட சேர்ந்தது.
கிர்ரு ரகம்.
ஆமா,
ஓகே, எதுக்கெல்லாம் பயன்படும்?
இது விதைக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும்.
எவ்வளவு சொல்றீங்க? சொல்ற விலை
ஒன்று இருபது சொல்கிறோம்.
ஒரு லட்சத்தி இருபதாயிரம். எப்படி கேட்கறாங்க இன்னைக்கு?
அது எண்பது அப்படி எண்பத்தஞ்சு கேட்டுருக்காங்க.
எப்படி வரத்து அதிகமாயிட்டோ இல்லைண்ணா?
ஆ, இன்னைக்கு மாடு அதிகம் தான்.
கிறிஸ்துமஸ் வியாபாரம் சொல்லி எல்லாரும் வந்துட்டாங்கன்னா பட்டியாட்டுல வாங்கினதா இல்லைன்னா இது சந்தையில
ஆமாம் ஆமாம், நம்ம ஏற்கனவே வாங்கி வாங்கி வளர்த்தது தான். ஆறு மாசமா வளர்த்துருக்கு.
கேரளா போக வாய்ப்பு இருக்கா? எவ்வளவுனா விட்டுறலாம், எடுத்து எதிர்பார்க்காது அமௌண்ட்.
அது ஒன்று பத்து சொல்லியிருக்காரு.
ஒரு பண்ணைக்கு கொண்டு போனா நல்லா இருக்கும். என்னாச்சு கிர்ற விரும்புதுங்கன்னா இது ஒரிஜினல் பிரீடு தானா?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். ஆமாம், ஒரிஜினல் ஒரிஜினல் கிரு தான், ஒரிஜினல் கிரு தான்.
திமிழ் எப்படி இருக்கு? பயங்கரமா இருக்குண்ணா.
ம்,
இதான் கலர், கிர்ரோட ஒரிஜினல் கலர் இதான்.
கலர் இதே.
திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம். ஏழு அடி இருக்காரு. மாடு எத்தனை அடி?
மாறா அஞ்சு அடி இருக்கும், அஞ்சரை அடி ஆறு அடி இருக்கும்.
அஞ்சு அடி ஆறு அடினா இவ்வளவு பெரிய மாடு எங்க கிடைக்குது?
இது சிந்தாமணி, கர்நாடகா.
சிந்தாமணியா? கர்நாடகாவா?
ஆமா ஆமா.
இங்க இருந்து எவ்வளவு கிலோமீட்டர் இங்க இருந்து?
இங்க இருந்து அறுநூத்தி இருபது கிலோமீட்டர் உள்ளது. சிங்கிள்
என்னைக்கு சந்தை சிந்தாமணி சந்தை?
சண்டே, ஞாயிற்றுக்கிழமை காலையில.
ஞாயிற்றுக்கிழமை. எப்படி ஊடையில ஊடையில போவீங்களா இடையில?
வார வாரம் போயிடுவோம். வார வாரம் மூணு சந்தைக்கு போவோம். சிந்தாமணி, கிருஷ்ணகிரி, ஓமலூர், முத்துநாயக்கம்பட்டி.
அங்குள்ள மாடுலாம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் எல்லாம் சொல்லுவாங்க.
இது தொண்ணூறு ரூபா சொல்றோம். சென மாடு, ரெண்டே பல்லு, ரெண்டே பல்லு, ஈனா இருபது நாள் ஆகும்.
இந்த மாட்டை பற்றி சொல்லுங்க அண்ணாச்சி. மாட்டை பற்றி. ஆ, சென மாடா?
தொண்ணூறு ரூபா விலை சொல்றோம். சென மாடு, நிற செனை.
நிறச்சனை. பால் எவ்வளவு இருக்கும்
ஈனா ரெண்டு நாளும் ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் ஓடும்.
அண்ணாச்சி? அதுக்குள்ள மடிக்க இதே இல்லையா?
இதுல மாடு இன்னும் ஈனா ஒரு இருபது நாள் பிடிக்கும். மாடு இன்னொன்னு நேற்று காலையில எத்தனை மாடு இவ்வளவு நேரம் வண்டியிலே நின்று இருக்கு. பை வத்தும்.
ஓ, அறுநூறு கிலோமீட்டர் பயணிச்சிருக்கு மாடு.
ஆ ஆமா ஆமா.
ஒண்ணும் சாப்பிட இல்லை, என்ன இல்லை.
எதுவுமே சாப்பிடல, நேரம் அங்கதான் இறக்கிருக்கு.
இது அங்குள்ள மாடுகள் நம்ம ஏரியாவுக்கு எப்படி செட் ஆகுமா? இதுக்கு முன்னால செட் ஆயிருக்கா?
அது செட் ஆகிற மாடா பார்த்தோம். இல்ல செட், நாங்க வார வாரம் நாற்பது மாடு கொண்டு வந்திருக்கோம். பெரிய ஈச்சர்ல கொண்டு வந்திருக்கோம். ஒரு சந்தைக்கு பதினஞ்சு மாடு ஏத்துறோம். அதை செட் ஆகிற மாடா பார்த்து வாங்குவோம். தன்காட்டு மாடு மாதிரி பார்த்தோம்.
உங்களுக்கு தெரியும்.
ஆமா ஆமா.
உங்க நம்பர் இருந்தா ஏதாவது சொல்லாமா?
Six three eight four eight double nine six five six.
Narasinganallur, Tirunelveli மாவட்டம்.
ஆமா,
மாடு வாங்கியிருக்கீங்களா விற்க வச்சிருக்கீங்களா?
இந்த விற்க தான் கொண்டு வந்திருக்கோம்.
கலசல் மாதிரி இருக்கா லைட்டா?
ஆமா, அது கொஞ்சம் காலத்துல இருக்கு.
என்ன ரகம் அண்ணாச்சி இது?
நாட்டு மாடு தானே.
நாட்டு மாடு தான்.
ஆமா, வயசு இப்பதான் பல் சேர்ந்துருக்கு.
வயசு கொண்டு போனா எத்தனை வருஷம் வச்சு அடிச்சுக்கலாம்?
அது இன்னும் ஒரு அஞ்சாறு வருஷம் ஓடும்.
இன்னைக்கு காளை மாடு வரத்து எப்படி இருக்கு?
கால மாட்டு நீங்க நிறைய வந்திருக்கலாம்.
வந்து குவிஞ்சிருக்கு. என்ன காரணம்?
ஆமா, பண்டிகை இல்லைண்ணே, கிறிஸ்துமஸ் பண்டிகை.
ஓ, கேரளா வரியை நம்பி எப்படி போட்டு
கேரளாவுக்கு தான் மாட்டு பின்ன வேற எங்க சம்சாரி யாரு வாங்குறா? இதை கழுத தொண்ணூறு ரூபா சொல்லிட்டோம்.
ஆ
ஆமா, கொஞ்சம் குறைச்சு கேட்காங்க. வேள்வி எண்பது ரூபாய்க்கே வர மாட்டேங்காங்க இன்னைக்கு.
எழுபது எழுபது சில்லறை தான் வருது.
எழுபத்தஞ்சுக்கு கேட்காங்க.
இது எங்க வாங்குனது மாடு?
இது கிழக்கு வல்லநாட்டு பக்கம்.
இங்க தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ளதானே?
ஆமா ஆமா,
உங்ககிட்ட என்ன மாடுகள் கிடைக்கும் வேணும்னா?
நாட்டு மாடு ஒட்ட மாடு எல்லாம் கிடைக்கும்.
சரி, உங்க நம்பர் சொல்லுங்களேன்.
தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு எண்பத்தி நாலு.
ஆ, மேலப்பாளையம் சந்தையில ஏதாவது வேணும்னு உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். தூத்துக்குடி வியாபாரி. மாடு வித்தியாசமா இருக்கு, பயங்கரமா இருக்கு.
மாடு சென நாலு நாள் ஏனும்.
நாலு நாள்ல ஈணுமா?
ஆமா
ஆனா கொஞ்சம் மெலிவா இருந்த மாதிரி இருக்கு. என்னது ஒழுங்கா?
ஆமா, அது மொத்த மாட்டில் நடந்தது, மொத்த மொத்த மாட்டில் நடந்தது.
ஆ, அவங்க ஒழுங்கா கவனிக்கல.
கவனிக்காம இருக்காங்க.
கொண்டு போற ஆளு கவனிச்சாச்சுன்னா மாடு வேற மாதிரி வரும்.
கவனிச்சது பாலம் பாலை இருபது லிட்டர் தாண்டி வரும்.
மேலப்பாளையம் சந்தையில இருபதுங்க இருபத்தஞ்சுங்க.
ஏன்னா இது நல்ல இருந்த மாடு,
ஒரு வருஷத்துக்கு முன்னால நான் கேட்க வந்து அஞ்சு லிட்டர் ஆறு லிட்டர் சொல்லுவாங்க.
இது ஈர்ந்த மாடு இல்லைண்ணே, இளங்கன மாடு இல்லை.
எத்தனாவது ஈத்து?
இது மாடு ஒரு நாலு ஈத்து இருக்கும்.
இன்னும் எத்தனை ஈத்து வச்சுக்கலாம் அண்ணாச்சி?
அது நம்ம அதை நம்ம போடுற பொறுத்து பத்து இது வரைக்கும் வச்சுக்கலாம்.
இது எந்த ஊர்ல வாங்குனீங்க?
ஏன்னா இது இங்கே தூத்துக்குடி பக்கம், நம்ம ஊர் பக்கம் தான்.
ஓ, அப்ப நம்ம ஊருக்கு செட் ஆகும். யாருன்னா செட் ஆன மாடு தான்.
அவன் அதனால காட்டுக்கு அதோட மேயும்.
ஒன்னும் பிரச்சனை இல்லை. மேய்ச்சலுக்கு இருக்கும்.
ஆமாம்,
ஒரு நேரத்துக்கு பத்து பத்து இருபது.
பத்து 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 இருபது லிட்டர் தெளிவாக இருக்கும்.
எவ்வளவு சொல்றீங்க விலை?
வேற நாற்பது ரூபா சொன்னேன்.
நாற்பதாயிரம் தான்.
ஆமாம்,
எவ்வளவுனா கொடுக்கலாம். கடைசியா எதிர்பார்க்குது.
ஒரு முப்பத்தஞ்சு ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
உங்க நம்பர் ஏதாவது சொல்லலாமா?
ஆ, எண்பது ஐம்பத்தாறு எழுபத்தொன்று எழுபத்தஞ்சு ஐம்பத்தொன்று.
சொல்லுங்க. தூத்துக்குடி மாவட்டம்.
தூத்துக்குடி புதுக்கோட்டை.
எத்தனை கொண்டு வந்திருக்கீங்க இன்னைக்கு?
நாலு மாடு கொண்டு வந்தாலும் வித்தாச்சு, ஒன்று தான் இருக்கு.
வேற என்ன சிறப்பான மாட்டை பற்றி சொல்லணும்னா வாங்கிட்டு போறவங்க என்ன லாபம் மாட்டுல?
லாபம் பால் நிறைய இருக்கும்.
எச்ச விரும்புதான் இதை விரும்புவாங்க.
ஆமாம், கச்சப்பு
இன்னைக்கு எப்படி கேக்குறாங்க சந்தையில?
சந்தையில் இன்னைக்கு கொஞ்சம் விலை இல்லாமல் தான் இருக்கு.
என்ன காரணம் அண்ணாச்சி?
இன்னைக்கு கிறிஸ்தும கிறிஸ்துமஸ் சந்தையில் மாடு நிறைய குமிஞ்சிருக்கு.
ஓ, வரத்து அதிகமாயிட்டு.
ஆ, அது அதிகமாக இருக்கு.
தை மாசம்னா இதுக்கு நல்ல விலை இருக்கும்னா.
ஆமாம்,
சரி, பால் நரம்புலாம் இருக்கா அண்ணாச்சி? பால் நரம்பு சூடி
பால் கொடி பால் கொடி நல்லா இருக்கு பாருங்க.
ஓகே ஜம்முன்னு இருக்குண்ணே.
கொடியெல்லாம் ஜம்முன்னு இருக்கும்.
இது நடக்க விட்டா வேற மாதிரி இருக்கும்னா பாக்க நடக்க இட வசதி இல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அண்ணாச்சி இளம் காளையா இருக்கா? எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
ரேஸுக்கு தான் ரெகுலர் ரேஸ்.
ரேக்லா ரேஸ். என்ன ஸ்பெஷல், என்ன சிறப்பு இருக்குதுல?
மாடு நல்ல மாடு நல்ல கை கால் நல்லா ஜம்முன்னு இருக்கு, உடம்பு நல்லா ஃபிட்டா இருக்குல்ல, நிறம் நல்ல நிறம்.
கலரு அம்சமான கலர் தான், யார் பார்த்தாலும் பிடிக்கும் மனசுக்கு.
ஆமா, நல்ல கலர் இல்ல. ஆமா ஆமா,
கலசல் இருக்கா? கலசல் வேணும்னு சொல்லுவாங்களா?
கலசல்லாம் இருக்கான் செய்யுது.
இருக்குது.
ஆமா,
ஏய் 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 சூப்பரா இருக்கு. ஏய் ஏய் ஆளை தூக்கிறோமே.
அதெல்லாம் வந்து முப்பது ரூபா சொன்னாங்க, இருபத்தி அஞ்சுன்னு வாங்கியிருக்கு.
ஆ, இருபத்தி அஞ்சு மதிப்பு சரிதானே? இருபத்தி அஞ்சு காணுமா?
விலை அதிகமாக இருந்தாலும் நம்மளுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிட வேண்டியதானே.
அவ்வளவுதான். அஞ்சு ரூபா கூட மனசுக்கு பிடிச்சிட்டு.
ஆமா, நம்மளுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிட வேண்டியது.
உங்களுக்கு எந்த ஊரு?
நான் மறுகால் குறிச்சி,
உங்க டீம் பேர் என்ன பேரு?
கரையடி கற்பன் சுப்பம்மாள் மறுகால் குறிச்சின்னு மாடு. ஆமா, ஆ, அதெல்லாம் நிறைய பேர் தான் அடிச்சிருக்கு.
பிரைஸ்லாம் அடிப்பீங்களா? நிறைய பந்தயம் அடிச்சிருக்கீங்க.
நம்மகிட்ட பெரிய மாடு ஒரு ஆறு மாடு கிடக்கு, பல மாடு. அடுத்து அண்ணன் எல்லாத்திட்டும் சேர்த்து மொத்தத்தில் ஒரு முப்பது நாற்பது மாடு கிடக்கு நம்ம ஊர்ல.
அப்படியா?
ஆமா ஆமா, அதனால எல்லாத்துக்கும் தெரியும், எல்லா பக்கமும் நம்ம ஊரு தெரியும்.
உங்க ஊரே ஃபேமஸ் தானா? சரி, ரேஸ் மாடுன்னு சொல்லிங்களா, அதுல ஏதாவது லாபம் கிடைக்குமா?
லாபம் நல்ல பேரு.
ஒரு நேமு நேமுக்கா தானே?
ஆமா, நல்ல நேமுக்காண்டி தான். ஆமா,
இது என்ன ரகம் அண்ணாச்சி? ரகம் சொல்ல மச்சல
நாட்டு மாடு, நாட்டு மாடு, சுத்த நாட்டு மாடு. கடையில தான் நடந்திருக்கோம், எடுத்து யாராவது வசக்கி வச்சிருக்காங்க.
பழகிட்டேனா?
ஆமா,
இதுக்கு ஜோடி கிடக்குதா? பொருத்தமான ஜோடி
இதுக்கு ஜோடி நம்ம வீட்டுல அஞ்சாறு கலையும் நடக்கு, எது கூட செட் ஆகுது அது கூட தட்டிக்க வேண்டியதுதானே.
அதில் வச்சு செலெக்ஷன் வைப்பீங்க.
ஆமா ஆமா, போட்டி பார்த்துட்டு நல்லா இருக்குன்னா வச்சுக்கிட்டது.
செலெக்ஷன்ல சக்சஸ் தான் வச்சுக்கிட்டீங்க, இல்லைன்னா கழிச்சிருவீங்கண்ணா.
ஆமா, நம்ம கிட்ட வந்தா எப்படினாலும் ஓடிரும், ஓடாம மிஸ் ஆகாது, பழக்கிரும், எப்படியாவது பழக்கிடுவோம் மாட்டேன்.
உன்ன மாடு எதுவும் கிடைக்குமா? அப்படி ரேஸ் மாடு எதுவும் கிடைக்குமா?
கிடை கிடைக்கும்.
எடுத்து கொடுக்கலாமா?
ஆ, கொடுக்கலாம். நிறைய பக்கம் மாடு கொடுக்க தான் செய்யும்.
ஆ சரி, நம்பர் இருந்தால் சொல்லுங்களேன், யாராவது வேணும்னா கான்டாக்ட் பண்ணுவாங்களா?
எழுபத்தி மூணு தொண்ணூற்றி ஏழு பதினெட்டு நாற்பத்தி ஒன்று எழுபத்தி மூணு.
சரி, இதே சப்போஸ் யாராவது விரும்பி கேட்குறாங்கன்னா எவ்வளோ கொடுக்கலாம்? கூட ரெண்டு ரூபா கொடுத்துடலாமா?
வீட்டுக்கு போயிட்டு எங்கள் அப்பாட்ட கேட்டு தான் சொல்லணும்.
இது அங்க செலெக்ஷன் வைப்பீங்க.
ஆமாம், எங்கள் அப்பா கிடக்குட்டு சொன்னால் வச்சுக்கிடுவோம், இல்லை யாரையும் கொடுத்துரும்னா கொடுத்தோம்.
ஆ, கலர் யாரு கேட்டாலும் பிடிக்கணும், மனசுக்கு அம்சமா.
ஆ, கலர் நிறத்துக்காண்டி தான் இப்படி வாங்கியிருக்கு. நம்ம வீட்டில் மாடு நிறைய கிடக்கு, இது நேரத்தில் மாடு இல்லை இப்போதைக்கு.
ஓ, என்ன கலர் நினைச்சது? கலர் ஏதாவது சொல்லுவாங்களா?
இது வந்து செவலை மர.
செம்மறை.
ஆ, செம்பரை.
செம்ம கணக்காட்டுக்கா?
சார் களக்காட்டுக்கு வாங்கிட்டு போகிறோம் சார். தோட்டத்தில் வளர்க்கறதுக்காக வாங்கிட்டு போகிறோம்.
ஓகே, எத்தனை கண்ணுக்குட்டி?
அஞ்சு கண்டுக்குட்டி
அஞ்சு. எல்லாமே காளைங்கன்னா கிடாரியா?
கிடாரி அவ்வளோ.
கிடாரி.
ஆமாம்
ஓகே, அப்ப தோட்டம் எதுவும் வச்சிருக்கீங்களா?
ஆமாம், தோட்டம் வச்சோம், தோட்டத்தில் வளர்க்கறதுக்காக வாங்கிட்டு போகிறோம்.
தோட்டத்துல விட்டு விட வரீங்க.
ஆமாம்.
என்ன காரணம் கிடாரியா வாங்க, பெரிய மாடா வாங்கலாம்ல?
இல்லை இல்லை, இது வந்து எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வளர்த்த பிறகு அந்த கருவுற்றம் பிறகு விற்றுருவோம்.
ஆ, தலையத்துல வித்துருவீங்க.
ஆமாம், தலையத்திலே விற்றுருவோம்.
இதுக்கு முன்னாடி இப்படி வித்துருக்கீங்களா?
ஆமாம், விற்றுருக்கோம். எங்கிட்ட ஏற்கனவே ஒரு இருபது மாடு இருந்தது.
ஆ,
பால் பண்ணைலாம் வச்சுருந்தோம். அது பால் பண்ணையில் வந்து பால் கறந்து கொடுக்கறது கொஞ்சம் டிஃபரன்ஸ், கொஞ்சம் கஷ்டம்.
கொஞ்சம் கஷ்டம் இருந்து
ஆமாம், அதனால நான் சரி கண்ணுட்டியாக வளர்த்து வித்துடலாம்னு ஒரு பிளான் இந்த மாதிரி மாற்றிட்டோம், பிளானை மாற்றிட்டோம்.
அதனால இப்படி இப்படி மாறிட்டீங்க பிசினஸ்க்கு. ஒவ்வொரு கண்ணுட்டி எவ்வளவு ஆனாச்சு ரேட்டு? என்ன
இது மொத்தத்தில் நாங்கள் வந்து நாற்பத்தாயிரத்துக்கு வாங்கியிருக்கோம். அஞ்சு கண்ணு.
எல்லாம் சேர்த்து நாற்பத்தஞ்சு தான்.
ஆமாம்,
இது விற்க மத்தியில ஒண்ணு ஒண்ணு நாற்பத்தஞ்சு ரேஞ்சு வந்துருமா?
இது ஒவ்வொன்றும் வந்து ஐம்பது, நான் ஐம்பது அந்தந்த அந்த ரேஞ்சு வந்துடும்.
ஒண்ணு வளர்த்தா ஒண்ணு ஐம்பது ரேஞ்சு வந்துரும், ஐம்பதாயிரம் ரூபாய்.
ஆமாம் ஆமாம்.
இது ஒரு நல்ல பிசினஸா இருக்கா? என்ன ரகங்கள் ஆனாச்சு இதெல்லாம்?
இது வந்து இது வந்து ஜெர்சி எல்லாத்தையும் எல்லாம் எல்லாமே ஜெர்சி தான்.
நல்ல வர்க்கங்கள் தானா?
நம்ம கோழி வளர்த்தோம், அதை கோழி நாட்டுக்கோழி வளர்த்தோம், அது எல்லாம் முடிச்சிட்டோம்.
ஆ, ஃபெயிலியரா? ஆ,
அது இடத்துல மாடு வளர்க்க போகிறோம்.
கோழி வளர்ப்பு ஃபெயிலியரா சக்சஸா?
அது ஃபெயிலியர்னு சொல்ல முடியாது, சக்சஸ் சொல்ல முடியாது. அது வந்து நாங்கள் எங்கள் தோட்டம் வந்து காட்டு பகுதியில் இருக்குது.
ரிஸ்க் இருக்கு அதுல.
அதனால் வந்து அந்த கீரியெல்லாம் வந்து மண்டையாதுன்னு கடிச்சிருது.
ஓ, கீரி அந்த இது வந்து கொண்டு போயிருது எல்லாம்,
இது மாடுனா பிரச்சனை இல்லை.
அதனால பிரச்சனை.
வேலி ஃபுல்லாக தோட்ட பெரிய செட்டு மாதிரி கட்டியிருக்கோம்.
ஆ,
சிறுத்தை அந்த மாதிரிலாம் வரும். ஆனால் இந்த மாதிரி கண்ணுட்டிலாம் பிடிக்காது, ஆடு மட்டும் தான் பிடிக்காது, நாய் பிடிக்கும்.
சரி. இதுக்கு முன்னால் இதுக்கு முன்னால் ஏழு வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆயிட்டீங்களா?
நான் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் வேலை பார்த்தேன், ரிட்டையர் ஆகிட்டேன்.
ரிட்டையர்ட் ஆயிட்டீங்க. இந்த தொழில் எப்படி பீஸ்ஃபுல்லா இருக்காரு நல்லா?
ஆமாம், இது நாங்கள் ஒரு இருபது ஏக்கரா தோட்டம் வச்சுருக்கோம்.
ஆ,
அங்கே மா, நெல்லி, பப்பாளி, அது கூட இந்த மாடு விட்டா மாடு வளர்க்கும்.
திருச்செந்தூர் ஒரு மாடு தான் வாங்கிட்டு போன மாதிரி இருக்கு.
ஆ உள்ள ரெண்டு மாடு வாங்கி கட்டி இருக்கு. நான் பொண்ணு இது மாடுண்ணே, மாடு மாடு காங்கேய மாடு.
காளைங்கன்னு இது காங்கேய மாடு, காளைங்கன் மாதிரி இருக்கா பாக்க?
ஆமா. ஆ ஆ
எவ்வளவு சொன்னாங்க?
இருபத்தோரு ரூபா வாங்கி.
இருபத்தி ஒண்ணு.
ஆ ஆ ஆ
நல்ல சௌரியமா அடைச்சிருக்க. இது என்ன பர்பஸ்? பாலுக்கா எதுக்கு அண்ணாச்சி?
பாலுக்கு வளர்க்குறது. நாட்டு மாடு இல்லை, வளர்த்து மாடு.
நாட்டு மாடு. நாட்டு மாடுல என்ன ஸ்பெஷல், என்ன சிறப்பு இருக்கு நாட்டு மாடு பால்ல?
நாட்டு மாட்டு பால் சத்துங்காங்கல்ல, உண்மையிலே சத்து தான்.
உண்மையில சத்து தானே அவங்களுக்கு தெரிஞ்சு. நாட்டு மாட்டு பால் குடிச்சா நோய் வராதா?
ஆமா
வராது. சுகர் பிரஷருக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுதாங்க.
ஆமா, நல்லா இருக்கும். ஆமா,
எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க இதே மாதிரி மாடு?
மாடு நிறைய கிடக்கு நம்மகிட்ட.
அப்படியா? எவ்வளவு மாடு வளர்க்கீங்க?
மாடு திருச்செந்தூர்ல வச்சிருக்கோம். மாடு பத்து பதினஞ்சு மாடு கிடக்கு நாட்டு மாடு.
எல் மேய்ச்சல் கொண்டு போல காட்டு மேய்ச்சலுக்கா?
ஆ ஆமா,
எப்படி லாபம் இது உங்களுக்கு வாங்கினா இதுல எப்படி லாபம் எடுப்பீங்க?
பால் அறுபது ரூபாய்க்கு விற்கலாண்ணே நாட்டு மாட்டு பால்.
அப்படியா? நாட்டு மாட்டு பால் சுத்தமான நாட்டு மாடு உங்ககிட்ட கிடைக்குமா?
கிடைக்கும் கிடைக்கும்.
சரி, உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்க, யாரா வேணும்னா உங்க தூத்துக்குடியில.
அறுபத்தி மூணு எழுபத்தொம்போது முப்பத்தாறு அறுபத்தி மூணு எண்பத்தேழு.
ஆ எந்த ஊர்? திருச்செந்தூர்.
திருச்செந்தூர்.
அந்த பக்கத்துல அந்த சரௌண்டிங்ஸ்ல அறுபது லிட்டர் அறுபது ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
ஒரு லிட்டர். இது இந்த மாட்டோட பால் வாங்குறவங்க தான் லாபம்.
ஆமா.
அறுபது ரூபானா.
ஆமா.
மற்ற இடத்துல நூறு ரூபா தொண்ணூறு ரூபா போயிட்டு இருக்கு.
ஆ ஆ
இது பால்னா எவ்வளவு கறக்கும்? பால்ல ஒண்ணும் உருப்படியா வராது. அதான் கேட்க.
பால் ரெண்டு ஒன்றரை இருக்கும். பால் இல்லைன்னு தான் நம்ம பயிராக்கி வளர்க்கணும்.
கொண்டு போய் ஊட்ட கொடுத்து தேத்தணும்.
ஆமா.
நீங்க விவசாயி தான்.
விவசாயம் தான்.
ஆறுமுக மங்கலம் தூத்துக்குடி மாவட்டமா? திரு பால் எவ்வளவு இருக்கும்?
பால் ஏழு இருக்குங்க.
ஏழு சொன்னாங்க. ஏழு இருக்குமா?
ஏழு இருக்குன்னா நம்பிக்கை வாங்கிட்டு போறோம்.
நம்பி தான் வாங்கிட்டு போறீங்க. மாடும் கண்ணுக்குட்டியும்.
ஆமா.
நீங்க விவசாயியா இல்லைன்னா வியாபாரியா? மால
விவசாயி. மாடு இது மா மேய்ச்சல் மாடுன்னு வாங்கியிருக்கோம்.
ஓ, மேய்ச்சல்ல தான் வளர்க்க போறீங்க, பண்ண கிடையாது.
லாஸ்டா இருபத்தஞ்சுன்னு முடிஞ்சு.
என்ன ரகம் அண்ணாச்சி இது?
இது இது சிந்தில கிராஸ்.
சரி, பால் எப்படி நல்லா திக்கா இருக்குமா? டிகிரி அடிக்குமா?
அது டிகிரி அடிக்குன்னு தான் வாங்கிட்டு போறோம்.
நம்பிக்கையில தான்.
ஆமா.
வீட்டுல அங்க எத்தனை மாடு இருக்கு?
வீட்டுல ஐம்பது மாடு கிடக்கு.
ஐம்பது மாடு இருக்கு. ஐம்பது மாடு வளர்த்தா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் மாசம் வருமானம் வருமா?
வரும் வரும் தான் வருது.
வரும். அதான் உண்மை. இல்ல இளைஞர்கள் இந்த தொழிலை செய்யலாமா? செய்யலாம். ஐம்பது மாடு எப்படி அண்ணாச்சி மேய்க்கிங்க? கஷ்டம்ல, ரிஸ்க்ல.
அது காட்டுல விட்டுரும்.
காட்டுல பழகிட்டீங்க, மேய்ச்சல்ல கொண்டு போய் கொண்டு வந்துருங்க. ஐம்பது மாடுக்கு கைத்தீவனம் ஏதாவது உண்டா?
ஏ கிடையாது,
ஒண்ணும் கிடையாது. சரி, கைத்தீவனம் இல்லாம மாடு வளர்க்கீங்க, செலவு கிடையாது, ஃபுல்லா மேய்ச்சல் தான்.
கொண்ட மேய்ச்சல்.
எத்தனை வருஷமா பாக்கிறீங்க அந்த தொழில் மாடு?
நான் இருபது வருஷமா வரேன்.
இருபது வருஷமா பாக்கீங்க. பயங்கரமா இருக்கு ஜல்லிக்கட்டு. எனக்கு பாட்டு உங்களை முடிஞ்சாதா?
ஜல்லிக்கட்டு தான். நம்மள மாடு விடுங்காது.
ஆ, என்ன என்ன சீருந்த இது எதுக்கு எதுக்கு போகுது ஜல்லிக்கட்டுக்கா?
நம்மள மாடு இது வளர்ப்பு வெ- விலை ஓடல, அதனால ஜல்லிக்கட்டு கொண்டு போனோம்னு போகுது.
சின்ன சைஸ் மாடு. யாருக்குள்ள யார் இருக்கா பின்னால ஆள் இருக்கா? உங்களுக்குள்ள ஓய் ஓய் பயங்கர கலசு. ஆனா நம்பர் இருந்தா சொல்லுங்க, யாராவது வேணும்னா வாங்குவாங்க. நம்பர் மட்டும் சொல்லுங்க. ஏ தம்பி ஒரு நிமிஷம் ஏய் இல்ல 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 மைக்ல சொல்லுங்க. என்ன ஆ
எண்பத்தி ரெண்டு இருபது ஜீரோ ஒம்பது இருபத்தெட்டு தொண்ணூத்தாறு.
ஆ அண்ணாஜி ஆ சொல்லுங்க. ஏய் எம்மா எம்மா பயங்கர கலசலா இருக்கு. ஜல்லிக்கட்டுக்கு ஆகும்.
வயசு ஒரு வயசு தான் ஆகுது.
ஒரு வயசு. என்ன ரகம் இது?
இது ஆமாம்,
நாடு தானா? நாட்டு மாடு. எந்த ஊர்ல உள்ள அண்ணாச்சி?
எனக்கு அரசேரி, தெற்கு அரசேரி.
அரசு. ஏய் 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 சுத்துத முடிஞ்சிட்டோம். எவ்வளவு முடிஞ்சுது?
இருபத்தி ஏழாயிரம்
இருபத்தி ஏழு. எந்த சரி, உங்ககிட்ட இதே மாதிரி மாடுகள் வேற குண்டா இருக்கு?
இருக்குண்ணே.
யாரும் கேட்டா கொடுக்கலாமா? சரி,
வியாபாரில் சம்சாரி தான்.
விவசாயி.
ஆமாம்
அழகான மாடா இருக்கா, கருப்பு கலர், சுத்த கருப்பு.
ஆமாம்.
ஆனா கண்ணுட்டி செவலையில விழுந்திருக்கு.
அது எல்லாம் அவ்வளோதான்.
அப்படியா? ஊசி போட்டு இது பண்ணிருப்பாங்களோ?
தெரில,
சரி, எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
திடீர் வாங்கிட்டு போகிறேன்.
பால் எவ்வளவு இருக்கும் இதுல
பால் நாலு நாள் ஓடுன்னு நினச்சிருக்கோம்.
எதிர்பார்த்திருக்கீங்க?
ஆமாம்.
ஒரு மதிப்பு ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா இருக்குமா?
மாடு முப்பது ரூபாய்க்கு காணும்.
ஓ, நல்ல இந்த ரகத்துக்கு.
ரெண்டு பல்லு தானே?
ஆ,
ரெண்டே பல்லு தானே?
ஓ, வயசு குறைவு, வச்சு வளர்க்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
இது இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு மூணு வருஷம் நல்லா நல்ல பெரிய சைஸா வரும், பாலும் நிறைய இருக்கும்.
பெரிய ஆமாம்.
மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும் அது?
மேய்ச்சல் சுமாராக தான் இருக்கும். வெயில் தாங்காது.
ரொம்ப போட்டு ரொம்ப வெயில் தாங்காது.
ஆமாம் ஆமாம்.
கெச்ச கூட சேர்ந்தது. கண்ணுட்டி என்ன கண்ணுட்டி அண்ணாச்சி?
போட்டு அனுப்பினேன்.
எத்தனை மாடு வளர்க்கீங்க நீங்க?
ஏன்டா ஒரு அஞ்சு ஆறு மாடு கிடக்கு.
ஆறு மாடு. மாசம் எவ்வளவு வருமானம் வரும்? உங்களே மாதிரி இளைஞர்கள் தொழில் செய்யலாமா? அதுக்கு தான் கேட்க.
அது நான் நம்ம வீட்டு மாடுனால எல்லாம் தெரியனால தெரியல.
ஆ, பால் எவ்வளவு வித்துட்டு இருக்கீங்க? ஒரு லிட்டரு?
நான் ஐம்பது ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கேன்.
ஒரு லிட்டர் பால் ஐம்பது ரூபா.
ஆமாம் ஆமாம்.
வீட்டு வீடா கொடுத்துருவீங்களோ? வியாபாரம் தான், பால் வியாபாரமும் உண்டு, இது உண்டு.
ஆமாம்.
ஓகே, மக்கள்கிட்ட பால் வியாபாரம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
பத்தல உங்க மாட்டை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிடுவீங்க.
ஆமாண்ணே.
அது
நாங்கள் எடுக்க முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு எடுப்போம்.
ஐம்பது ரூபா கட்டுப்படி ஆகுதா அண்ணாச்சி? எல்லா இடத்தையும் பால் அறுபது ரூபா ஆயிட்டுல அதான் கேட்க.
கட்டுப்படி ஐடிஎம் பொசுக்கு கூட்ட முடியாதுல்ல.
எல்லாரும் கூட்டம் வச்சுலாம் கூட்ட முடியும்.
ஆமாம்.
எந்த ஊர்ல விற்பீங்க விற்பனை?
இங்கே மேலப்பாளையம் தான்.
மேலப்பாளையம் சிட்டி ஃபுல்லா.
ஆமாம்.
ஆனா என்ன ரக மாடு அண்ணாச்சி? கொம்பு இல்லாம இருக்கா?
இது மோளை.
மோளை.
ம்,
உண்மையிலே கொம்பு இல்லையா, இல்லாட்ட கொம்பை கட் பண்ணிட்டாங்களா?
உண்மையிலே கொம்பு இல்லை.
எவ்வளவு பால் இருக்கும்?
பால் ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு அஞ்சு லிட்டர் ஓடும்.
எவ்வளவு ரேட்டு வாங்கின விலை?
வாங்கினது இருபத்தஞ்சி.
இருபத்தி அஞ்சு.
ஆமாம் ஆமாம்.
மாடு கண்டுபிட்டியும். எந்த ஊருக்கு?
கருங்குளம்.
மோளை மாடுல என்ன சிறப்பு? இதை வாங்கிருக்கீங்களா?
அது வாங்கினோம்.
இன்னைக்குதான் அமைஞ்சுதா?
ஆமாம்.
நல்ல அழகான நாட்டு மாடு. காளையா மாடு அண்ணாச்சி?
மாடு மாடு பசு மாடு பத்தொன்பது ஐநூறு.
பசு மாடு. பத்தொன்பது ஐநூறு.
சம்சாரி தான்.
சம்சாரி.
சிவல் பிராஞ்சரி பிள்ளை பாலுக்கு வாங்கிட்டு போகிறோம்.
ஓகே, பிள்ளை பாலுக்குன்னா எல்லாரும் நாட்டு மாடு தான் வாங்கிட்டு போவாங்க.
அது என்ன பால் விலை அறுபது ரூபாய் கிலோ.
நாட்டு மாடு கிராஸ் தானே இது?
அது கிராஸ் தான்.
இருபிறவி. பால் எவ்வளவு இருக்கும்?
பால் ரெண்டு வேளைக்கும் ஒரு ஆறு லிட்டர் வரும். அஞ்சு லிட்டர் ஆறு.
மூணு மூணு ஆறு.
முப்பது ரூபா சொன்னாங்க.
ஆ,
நாங்க இருபத்தி ரெண்டு வாங்கினோம்.
இருபத்தி ரெண்டு.
ரெண்டு
பரவாயில்லையா? யார் நீங்களும் வாங்கி வாங்கி கொடுத்தீங்களா?
ஆமா.
நல்லா சௌரியமா வாங்கி கொடுத்துருக்கீங்களா?
ஆ
மாடு மட்டும் தானே கண்ணுட்டி உண்டா?
கண்டு கிடையாது.
என்னாச்சு ஈத்து?
இருபத்தி போய் நாலு வச்சு
நாலு ஈத்து இன்னும் எத்தனை ஈத்து வச்சுக்கலாம் ஓரளவுக்கு.
ஒரு மாட்டை பொறுத்திருப்போம். இன்னும் ரெண்டு வச்சு மூணு
நம்ம பேணதை பொறுத்து இருக்கு.
போட்டு
இப்ப மாடு பால் மாடா இல்ல சென மாடுல இருக்கா?
பால் மாடு. பால் மாடு. பால் மாடு.
பால் மாடு. ஆனா எந்த ஊர் வியாபாரி?
தூத்துக்குடி பால் வியாபாரம் பண்ண வச்சிருக்கோம்.
பால் பண்ண வச்சிருக்கீங்க.
மாட்டு வியாபாரி, பால் பண்ணையே இருக்கு.
மாட்டு வியாபாரம் உண்டு.
மாட்டு வியாபாரமும் உண்டு.
இது பெரிய சைஸ் மாடா இருக்கு, ஈரோடு மாடு மாதிரி எல்லாம் இருக்கு.
சிந்தாமணி
சிந்தாமணி. சிந்தாமணி சந்தைக்கு போவீங்களா? கர்நாடகா?
போயிட்டு நேரம் எங்கேயுமே நிக்கல, நேரம் இங்கதான் வந்திருக்கு மாடு.
சொல்றீங்க?
ஆனா நாற்பத்தி ரெண்டு
நாற்பத்தி ரெண்டு தானா? சிந்தாமணி மாடு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் வாங்க.
அந்த அளவுக்கு இதுதான். பால் பதினோரு லிட்டர் இருக்கு
ஒரு நேரத்துக்கா?
ரெண்டு நேரம் சேர்த்து.
நான் பதினோரு லிட்டருக்கு நாற்பத்தி ரெண்டு ரூபா விலை.
நாற்பத்தி ரெண்டு விலை. ரெண்டாயிரத்து ரெண்டாயிரத்து.
ரெண்டாவது ஈத்தா.
மாடு திங்க குடிக்க குணம் பச்சை பிள்ளை கெட்டலாம், பிடிக்கலாம், கறக்கலாம். என் மொன்னை இழுத்து கெட்டு மாட்ட.
நம்ம ஊருக்கு கருப்பு ஆகாதுன்னு சொல்லுவாங்களா, வெயில் தாங்காதும்பாங்க.
அதெல்லாம் இல்ல, அப்படிலாம் கிடையாது. இது கேரண்டி.
ஆ, நல்லா இருக்கும். கேரண்டி எவ்வளவு நாள் கேரண்டி? எப்போ எப்படி கேரண்டி? என்ன கேரண்டி?
மாடு திங்க குடிக்க குணத்துல கேரண்டி.
எத்தனை கொண்டு வந்திருக்கீங்க?
பத்து
பத்து. எத்தனை வித்துச்சு இன்னைக்கு?
இன்னும் ரெண்டு வித்துருக்கு.
சவுத் இந்தியால பெரிய சந்தை சிந்தாமணி. ஹெச்எஃப்க்கு அதான் பெஸ்ட். என்ன கிழமை சந்தை அது?
ஞாயிற்றுக்கிழமை.
ஓ, நேத்து போயிட்டு காலையில இங்க வந்து நீங்க டேரக்டா வீட்டுக்கு போகலையா?
இங்கதான் டைரக்டா வரோம். ஊரு போல.
நடுநாள் முளை கிணறு, திருச்செந்தூர் பக்கம்.
எந்த எந்த கொஞ்சம் கண்ணுட்டி காமிங்க. நல்ல ரகமா இருக்கா, ஜம்முன்னு இருக்கா? எதுக்காக போகுது?
வளர்ப்புக்கு வளர்ப்புக்கு கிடாரி.
வளர்ப்புக்கு கிடாரி. எத்தனை மாசம் கண்ணுட்டியா இருக்கும் இதெல்லாம்?
இல்லை, ஒரு வருஷம் கண்டி.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க, எப்போ வைப்பீங்க இதெல்லாம்?
இல்லை, ஒரு வருஷம் வளர்ப்போம், அப்புறம் இருபது சொல்லி பதினஞ்சு.
ரெண்டு சேர்த்து பதினஞ்சாயிரம் தான்.
ஆமா,
பரவாயில்லையா?
സ്ഥലം തിരുവല്ല, പത്തനംതിട്ട തിരുവല്ല.
கேரளா வியாபாரி.
கேரளா வியாபாரி.
கேரளா வியாபாரி இன்னைக்கு எப்படி வந்திருக்காங்க? நிறைய பேர் வந்திருக்காங்களா?
நிறைய பேர் வந்திருக்கு. கிறிஸ்துமஸ் வியாபாரம் அந்த மாதிரி.
கிறிஸ்துமஸ்க்கு வியாபாரத்துக்காக வந்திருக்காங்க. எப்படி இருக்கு அண்ணாச்சி மேலப்பாளையம் சந்தை உங்களுக்கு எப்படி இருக்குது?
இன்னைக்கு கொஞ்சம் விலை ஜாஸ்தி இருக்கு.
இப்ப கொஞ்சம் கூட ஆரம்பிச்சிட்டோம்.
கூடல ஆரம்பிச்சிருக்கு.
நாங்க வீடியோ போட்டாலும் கூட்டிட்டு இருந்தீங்களா?
அதுதானே கூடி இருக்கு.
அப்படியா?
உங்க வீடியோ
முன்னால ரொம்ப சௌரியமா இருப்பீங்க.
ரொம்ப எவ்வளவு பாத்துருக்கு, அதான் ஜாஸ்தி ஆளுங்க வந்திருக்கு.
ஆட்களும் வரத்து நல்லா இருக்குது. நீங்க எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
நான் நாலு மாடு மாடு இருக்கு.
நாலு மாடு,
மூணு பசு மாடு, ஒரு எருமை மாடு. நம்மளால வியாபாரம் பண்ணது கடை கடை எல்லாம் வியாபாரம்.
ஓ, கடைகளுக்கு சப்ளை பண்ணிடுவீங்க டைரக்ட். எந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க நீங்க? தமிழ்நாட்டுல எந்த சந்தைக்கு வருவீங்க?
தமிழ்நாட்டு சேலம், நைனாமலை, ஈரோடு.
ஓ, அங்கெல்லாம் இதை விட ஜாஸ்திலாம் ரேட்டு.
முன்னாடி எங்க போயிருந்தேன், அங்க ஜாஸ்தியா காரணம் இங்க வந்து
இங்க வந்து இங்க எப்படி இருக்கு?
இங்க முன்னாடி கொஞ்சம் பரவாயில்லை, இப்ப கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு ரேட்.
இன்னைக்கு ரேட்டுனா இந்த மாடல எவ்வளவு ரேட்ல வாங்குனீங்க? இது
இது இருபத்தி மூணு.
இருபத்தி மூணு. பரவாயில்ல. இதெல்லாம்
இது நம்மட இல்ல, அங்க அங்க இந்த ரேட்டு இருபத்தஞ்சு இருபத்தேழு அந்த ரேட்டு தான்.
அதான் ரேட்டுனா உங்களுக்கு யார் வாங்கி தந்தா தமிழ்நாட்டுல தரகர்?
இந்த ஆளு தான் தரகர்.
அப்படியா? இருபது ரூபா இருபத்தஞ்சு வாங்கி தராங்க. பரவாயில்லையா? என்னால சேஃபா வாங்கி தந்திருக்காங்களா?